நல்லாட்சி அல்ல பொய்யாட்சி என்ற தலைப்பில் murasoli நாளேடு தீட்டியுள்ள தலையங்கத்தின் தொடர்ச்சியில் சேலம் மாவட்டத்துக்கு பழனிசாமி கொடுத்த வாக்குறுதிகள் என்ன? சேலம் பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் திமுக ஆட்சி காலத்தில் தொடங்கப்பட்ட தகவல் தொழில்நுட்ப பூங்கா பணிகளை முடக்கி வைத்திருந்தார். திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை முடக்கினார். பாதாள சாக்கடை திட்டத்தை முறையாக செயல்படுத்தவில்லை. ஏற்காடு தாவரவியல் பூங்காவை முறையாக அமைக்கவில்லை. சேலம் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையை மேம்படுத்தவில்லை என்று murasoli சுட்டிக்காட்டியுள்ளது. சேலம் மாநகர எல்லை பகுதிகளை இணைக்கும் ரிங் ரோடு அமைக்கப்படும் என்றார் பழனிசாமி. அமைக்கவில்லை. தலைவாசல் சந்தை விரிவாக்கம் செய்யப்படவில்லை. ஓமலூரில் திரவிய தொழிற்சாலை அமையவில்லை. எடப்பாடி வீரபாண்டி தொகுதியில் ஜவுளி பூங்கா அமையவில்லை. சேலத்தில் ராணுவ தளவாட தொழிற்சாலை அமைய போகிறது என்றார்கள். அமையவில்லை. சேலம் செவ்வாய்ப்பேட்டை லாரி மார்க்கெட் மேம்படுத்தப்படவில்லை. இவை அனைத்தும் பழனிசாமி கொடுத்த வாக்குறுதிகள்தான். தனது சொந்த மாவட்டத்துக்கு கூட சொன்னதை செய்யாதவர்தான் பழனிசாமி. கொடுத்த அத்தனை வாக்குறுதிகளையும் காற்றில் பறக்கவிட்ட ஆட்சிதான் எடப்பாடி பழனிசாமியின் ஆட்சி. இவர்தான் இன்று நல்லாட்சி தந்ததாக உளறிக் கொண்டிருக்கிறார். 2011 முதல் 2021 வரை நல்லாட்சி கொடுத்தார்களாம். கொடுத்த வாக்குறுதி எதையும் நிறைவேற்றாதது எப்படி நல்லாட்சியாக இருக்க முடியும் என்று murasoli கேள்வி எழுப்பியுள்ளது. 2016 அதிமுக தேர்தல் அறிக்கையில் முக்கியமாக சொன்ன அறிவிப்பு வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அம்மா ஸ்கூட்டர் வழங்கப்படும் என்பதுதான். ஆட்சிக்கு வந்ததும் கிடப்பில் போட்ட அறிவிப்பை 2019 நாடாளுமன்ற தேர்தலுக்காக அப்போது பாஜக கூட்டணியில் இருந்த அதிமுக திடீரென பிரதமர் மோடியை வைத்து தொடங்கினார்கள். பணிக்கு செல்லும் எல்லா பெண்களுக்கும் வழங்குவதாக சொன்னது ஏமாற்று வேலை. ஸ்கூட்டர் வாங்க 50% மானியம் வழங்கப்படும் என பிரச்சாரத்தில் ஜெயலலிதா சொன்னார். ஆனால் ஸ்கூட்டர் விலையில் 50% அல்லது 25,000 ரூபாய் இதில் எது குறைவோ அந்த தொகைதான் மானியமாக கொடுத்தார்கள். அதனால் ஸ்கூட்டர் வாங்கியவர்களுக்கு பாதி தொகை வழங்கப்படவில்லை. 2016 அதிமுக வெளியிட்ட தேர்தல் அறிக்கையில் ஆதி திராவிடர் பழங்குடியினர் நல விடுதிகளுக்கு நீராவி கொதிகலன்களும் நீராவி இட்லி குக்கர்களும் வழங்கப்படும் என்று அறிவித்தார்கள். வெறும் காத்துதான் வந்தது. நரிக்குறவர்களை பழங்குடியினர் பட்டியலில் சேர்ப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற அறிவிப்பு முதல்வர் பழனிசாமி ஆட்சியில் உறங்கிக் கொண்டிருந்தது. அம்பேத்கர் கொள்கையை பரப்ப 5 கோடி ரூபாயில் அம்பேத்கர் பவுண்டேஷன் நிறுவப்படும் என்ற அறிவிப்பு நகரவே இல்லை. அரசு மருத்துவமனைகளில் செயற்கை கருத்தரித்தல் மையங்கள் அமைக்க வேண்டும் என்கிற கோரிக்கை தொடர்ச்சியாக எழுந்த நிலையில்தான் 7 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலும் 6 தலைமை அரசு மருத்துவமனைகளிலும் கட்டணமில்லா கருத்தரிப்பு மையங்கள் 10 கோடி ரூபாயில் உருவாக்கப்படும் என 2017 ஜூனில் அறிவித்தது அதிமுக ஆட்சி. மகளிர் சிறப்பு மருத்துவர், உடலியல் மருத்துவர், லாப்ராஸ்கோபி சிகிச்சை மருத்துவர் எல்லாம் கருத்தரிப்பு மையங்களில் இருப்பார்கள் என சொன்னார்கள். முதல் கட்டமாக சென்னை, கோவை, மதுரை, திருச்சி, திருநெல்வேலி, தஞ்சாவூர் ஆகிய 6 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் தொடங்கப்படும் என்றெல்லாம் செய்திகள் வெளியாகின. ஆனால் எதுவும் நடக்கவில்லை. அமெரிக்க சுதந்திர தேவி சிலை போல 100 கோடி ரூபாயில் மதுரையில் தமிழ்தாய்க்கு சிலை அமைக்கப்படும் என சட்டமன்ற விதி 110 கீழ் அறிவிப்பை 2013 மே 14ஆம் தேதி வெளியிட்டார் முதல்வர் ஜெயலலிதா. தமிழ்தாயை ஏமாற்றிய ஆட்சிதான் அம்மா ஆட்சி என்று murasoli அம்பலப்படுத்தியுள்ளது. 2011 அதிமுக தேர்தல் அறிக்கையில் இருந்தவை பழனிசாமிக்கு நினைவில் இருக்கிறதா? சென்னை முதல் கன்னியாகுமரி வரை கடலோர சாலை திட்டம், தென் தமிழகத்தில் ஏரோ பார்க், ஆன்லைன் வர்த்தகம் தடுக்கப்படும், 10 ஆடை அலங்கார பூங்காக்கள், திருப்பூர் சாயக்கழிவுகளை சுத்திகரிக்க விஞ்ஞான கழிவு அகற்றும் நிலையம், 58 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு இலவச பஸ் பாஸ், மின்னணு ஆளுமையின் கீழ் அனைத்து காவல் நிலையங்கள், விவசாயிகளை பங்குதாரர்களாக கொண்ட 6 ஆடை அலங்கார சிறப்பு பொருளாதார மண்டலங்கள், பள்ளிகளில் தாய்மொழியோடு பிறமொழிகள் பயில சிறப்பு பயிற்சிகள், நீதிமன்றங்களில் தமிழ் மொழி, தமிழில் படித்தவர்களுக்கு அரசு வேலைவாய்ப்பில் முன்னுரிமை, வனவிலங்குகள் குடியிருப்பு விவசாய நிலங்களுக்குள் புதைவதை தடுக்க நடவடிக்கை, தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சியை 2 மடங்காக்குவோம், மொபைல் மின்னணு ஆளுமை திட்டம். இவை எதுவும் நிறைவேற்றப்படவில்லை ஜெயலலிதா ஆட்சியில் என்று அதிமுகவின் பொய் வாக்குறுதிகளை murasoli பட்டியலிட்டுள்ளது. 2016 தேர்தல் அறிக்கையில் சொல்லப்பட்டது நினைவில் இருக்கிறதா? அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் செல்போன் விலையின்றி வழங்கப்படும். பெரிய பேருந்து நிலையங்கள், வணிக வளாகங்கள், பூங்காக்கள் போன்ற பொது இடங்களில் இலவச வைஃபை இணையதள வசதி வழங்கப்படும். அனைத்து ஊராட்சி ஒன்றியங்களிலும் அம்மா இருசக்கர வாகன பழுதுபார்க்கும் பயிற்சி மையம் உருவாக்கப்படும். இப்படி சொன்னது எதையும் செய்யவில்லை. சொன்னது எதையும் செய்யாத பழனிசாமி தான் நல்லாட்சி தந்தாராம். 7/12/2020 இந்தியா டுடே ஏடு வெளியிட்டுள்ள ஆய்வு அறிக்கையின்படி 2015 முதல் 2020 வரையிலான 5 ஆண்டுகளின் செயல்பாட்டில் 19வது இடம் தரப்பட்டது அதிமுக ஆட்சிக்கு. 20 மாநிலங்களில் 19வது இடம், கடைசியிலிருந்து 2வது இடம் என்று வேண்டுமானால் பழனிசாமி பெருமைப்பட்டுக் கொள்ளலாம் என்று murasoli நாளேடு குறிப்பிட்டுள்ளது.